Welcome to our channel, Motivate Our Soul. Please subscribe my channel.
தருவதிலே வாங்க.
பெரும் மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களுக்கும் சக பேச்சாளர்களுக்கும் இந்நிகழ்ச்சியை நேரிலும் ஊடகங்கள் வாயிலாகவும் காணும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பின் வணக்கங்கள். ஈதல் இசைப்பட வாய்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. இது வள்ளுவன் வாக்கு. கொடுப்பது அதனால் புகழ் பெருக வாழ்வது இப்புகழன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. ஐயா, இது நீங்க எழுதிய குறிப்பு. இதை உங்களுக்கு ஆரம்பத்திலே நினைவுபடுத்த விரும்புறேன்.
நான் எழுதுனதெல்லாம் இங்கே சொல்லாதாயே.
மனிதன்னா முதல்ல யாருங்க? மனிதன் என்பவன் பரிணாம வளர்ச்சியில உருவானவன். இந்த சமூகத்திற்கு மனிதனோட பங்கு என்பது அவனோட சந்ததிகளுக்கு தருவதில் இருந்து ஆரம்பிக்குது. இப்படி மகிழ்ச்சியோடு தான் பெற்றதையும் கற்றதையும் ஒவ்வொரு சந்ததிக்கும் தந்ததுனால தானே இன்னைக்கு இவ்வளோ அறிவியல் அறிவு பெற்ற சமூகமா இந்த மானுட சமுதாயம் வளர்ந்து நிற்குது.
ம்
நடுவர் அவர்களே, பெறுவதில்லை என்னையா மகிழ்ச்சி இருக்கும், வாங்குறதுல சந்தோஷம் இல்லாமையா எதிர்த்தாப்புல 3 பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஐயா, எங்க ஊர்ல கோயில்ல மார்கழி மாதமானா தினமும் ஒரு குடும்பம் பொங்கல் தரணும். வாங்குறதுல தான் மகிழ்ச்சின்னு வருஷ வருஷம் வாங்கிக்கிட்டே இருந்தா நல்லாவா இருக்கும்?
அதுவா
நம்மளும் ஒரு தடவை திரும்ப பொங்கல் வச்சு தரணும்ல. தந்து பார்க்காதவங்க தான் அந்த பக்கம் இருக்கீங்க போல. கொடுத்தே சிவந்த கைகளை கொண்ட கர்ணனைத்தான் இன்னைக்கும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்.
ம்
கடையேழு வள்ளல்கள் என தமிழ் கொடுத்தவர்களை தான் ஆயிரம் ஆயிரம் ஆண்டா போற்றி வருது. அந்த வரிசையில வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலாரோட மனம் போல தேவைப்படுறவங்களுக்கு தேடி போய் உதவி செய்யற தர்மவான் தான் திரு பாலன் கல்யாண சுந்தரம் அவர்கள். அவரை பத்தி நீங்கெல்லாம் நிச்சயம் தெரிஞ்சுக்கணும்.
ம்
இவர் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர். ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்துல பிறந்து மாத சம்பளம் வாங்கி அந்த சம்பளம் முழுவதையுமே சமூக சேவைக்காக மட்டும் செலவழிச்சிருக்கிறார். ஒரு 35 வருஷமாயா உழைச்சு கொட்டியிருக்காரு இந்த மனுஷன்.
ம்
மாதம் அவருக்கு 20,000 ரூபாய் கிடைக்கும். அந்த 20,000 ரூபாய் மொத்தத்தையுமே ஒரு சமூக சேவைக்காக மட்டும் பயன்படுத்தி இருக்காரு. ஆனா என்ன பண்றது, அவரோட சுய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கும் காசு வேணும்ல. அதுக்கு அவர் என்ன பண்ணுவார்னா, சாயங்காலமா போய் அந்த திருநெல்வேலி மாவட்டத்துல ஆரியாஸ் ஹோட்டல்ல போய் சர்வரா வேலை பார்த்து அவரோட தேவைகளுக்கு ஏற்ற செலவை சம்பாதிச்சுப்பாரு.
அவர் செலவாறு செய்வாருமா? அவருக்கு திருமணம் ஆகாத ஆள், எங்களை மாதிரி இருக்காரா? ஆ
கனவுல கூட கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு கனவு மனிதராக வாழ்ந்துட்டு இருக்காருங்க.
ஓ
அவர் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த காலத்துல நம்மளும் வாழ்றோம்னு நினைக்கிறப்ப எவ்வளவு பெருமையா இருக்கு.
ஹாய் ஹாய்.
அவரோட சேவைகளை அங்கீகரிக்கணும்னு ஒரு அமெரிக்க நிறுவனம் அவரை the man of millennium, அதாவது இந்த நூற்றாண்டின் சிறந்த மனிதராக தேர்ந்தெடுத்து அவருக்கு ஒரு 30 கோடி ரூபாயையும் பரிசா வழங்கினாங்க.
ம் ம். எவ்வளவு?
30 கோடி ரூபாய் ஐயா.
அட பாவிகளா, நம்மக்கிட்ட கொடுத்துருந்தா இப்படி இருந்திருக்கும். ஆ ஆ ஆ
ஆனா அவர் என்ன பண்ணாரு தெரியுமா?
ஆ.
அந்த விழா மேடையிலேயே அந்த 30 கோடி ரூபாயையும் சர்வதேச குழந்தைகள் நல அமைப்புக்காக நன்கொடையா அப்படி தூக்கி கொடுத்துட்டு வந்தாருங்க.
ஹாய் ஹாய். ஆ
ச்சே, என்ன மனுஷன் அப்படி இருக்குல்ல. கொடுத்ததினாலே உயர்ந்த ஒரு மனிதனாக இன்னைக்கு வரலாற்றுல இடம் பெற்றிருக்கிறார். ஐயா, வாங்குறவன் பேரெல்லாம் வரலாற்றுல நிக்கணும்னா இந்த புத்தக கண்காட்சியும் பத்தாது, இன்னொரு புத்தக கண்காட்சி போட்டாலும் பத்தாது.
அது
கொடுப்பதனால ஒரு மனிதனுக்கு எத்தனை மகிழ்ச்சி தெரியுமா? தன் பட்டினி மறந்து பிள்ளைகளுக்கு தருவதில் தாய்க்கு மகிழ்ச்சி, தன் அவமானங்கள் மறைத்து குடும்பத்திற்கு தருவதில் தந்தைக்கு மகிழ்ச்சி, தன் முதல் மாத சம்பளத்தில் அம்மாவுக்கு சேலை வாங்கி தருவதில் அண்ணனுக்கு மகிழ்ச்சி,
ஹாய். ஆ சரி. ஹாய் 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 ஹாய்.
தன் சேலையில் முடிந்த தீனிகளை பேர பிள்ளைகளுக்கு பங்கு போட்டு தருவதில் பாட்டிக்கு மகிழ்ச்சி, கசிந்துருகி கவிதை எழுதி தருவதில் காதலர்களுக்கு மகிழ்ச்சி, சீர்கொண்டு வந்து தருவதில் மாமன்மார்களுக்கு மகிழ்ச்சி, ஆசிரியர்களுக்கு தான் கற்றறிந்ததை பிறருக்கு கற்றுத் தருவதில் மகிழ்ச்சின்னு இப்படி பிறந்தோனே மிட்டாய் தருவதில் துவங்கி இறந்ததுக்கு அப்புறம் காக்கைக்கு சோறு தருவது வரை மனிதன் தந்து கொண்டேதான் இருக்கிறான்.
ஆ. ஆஹா ஆ.
பெறுவதிலும் ஆனந்தம் தான். என்ன ஒரே ஒரு வித்தியாசம், பெறுவதில் ஆனந்தம் மட்டுமே, தருவதிலோ பேரானந்தம். நடுவர் அவர்களே,
ஹாய். ஆ ஆ.
ஒரு பொருளை கொடுக்கறதுனால நம்ம திருப்தி அடைகிறோன்றது உலக ரீதியான உண்மைங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? இப்போ ஒரு பொருளை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறப்ப அதை அவங்க நன்றி உணர்வோட ஏத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறப்ப மகிழ்ச்சி. அந்த பொருள் அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில பயன்படுதுன்னு நினைக்கிறப்ப மீண்டும் மகிழ்ச்சி.
ஐயா சரி சரி இருக்கட்டும்.
இப்ப சொல்லுங்க ஐயா, மகிழ்ச்சி என்பது கம்பீரத்துடன் தருவதிலா இல்ல கையேந்தி பெறுவதிலான்னு?
ஹாய். ஆ.
பெற்றால்தான் மகிழ்ச்சி, பெற்றால்தான் இன்பம், பெற்றால்தான் பெருகும்னு அடுத்து வரவங்க நல்லா பேசுவாங்க. நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்லவா? ஒரு பிச்சைக்காரனுக்கு 2 ரூபா கொடுத்தீங்கன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? மா 2 இட்லியே 10 ரூபா, நீ என்ன 2 ரூபா தர, 10 ரூபா குடுமான்னு கேக்குறாங்க.
இப்போ அப்படித்தாம்மா கேட்குறாங்க. ஆ
அதுலயும் ஒரு சில பேர்லாம் அந்த 2 ரூபாயை நம்மள்ட்டே திருப்பி கொடுத்துருவாங்க, இந்தா புடி அப்படின்னு.
ஆ. ரோசக்காரர்.
ம்
ஐயா, அந்த கோயில்ல இருந்து வரப்ப நம்ம பாக்கெட்ல ஏதோ அந்த 2 ரூபா தான் கிடக்கும். ஆனா அதையும் அங்க கொடுத்துட்டு வந்தோன்ற திருப்தி மனதோட நம்ம போவோம். ஆனா வாங்கினவங்களுக்கு அது கிடையாது. எள்ளளவு பொருளையும் பிறருக்கு கொடுத்து திருப்தி அடையும் ஒரு மனமும், பொருளை பெற்ற பிறகும் பேராசை கொள்ளும் ஒரு மனமும் எந்த விதத்துலங்க ஈடாகும்?
ம் ம்
ஐயா, பேராசை கொண்ட ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தையே நீங்க கையில வந்து கொடுத்தாலும் அவன் மகிழ்ச்சி அடைய போறதில்லை. ஏன்னா அவனுக்கு திருப்தியே கிடையாது. பிறகு எப்படி ஐயா பெறுவதில் மகிழ்ச்சி?
அதானே.
ஒரு பொருளை பிறர்க்கு கொடுத்துப்பார், அப்போதுதான் அது பன்மடங்காக பெருகி வரும்ன்றதை தான் எல்லா மதத்திலையும் மத நூல்கள்லையும் சொல்றாங்க.
ம் ம்
அதாவது கடவுளே கொடுக்கத்தான் சொல்றாரு, எதிரணியில இருக்கிறவங்க மட்டும் வாங்கு வாங்குன்னு சொல்ல உட்கார்ந்துருக்காங்க.
இவங்க உண்டியல்மா, இவங்க உண்டியல், நீங்கள் கடவுள். ஆ ஆ
நம்மள ஒரு வழியா வாங்க போறாங்க, என்னையா நியாயம் இது?
அதானே.
அதனால நடுவர் அவர்களே, தருவதில் தான் ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி என்ற தீர்ப்பு நீங்களும் தந்து மகிழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையா அருமையா. ஹாய், பார்த்தீங்களா? இதுதான் அந்த குழந்தையுடைய முதல் கூட்டம். அதில் இது வெளியில் பேசுறதுன்றது ஒரு பெரிய காரியம். அதில் எப்படி சமாளிச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? இப்படி அடுத்த தலைமுறை தமிழ் பேசினால்தான் தமிழ் தழைக்கும். தமிழை வளர்க்கக்கூடிய முறை இதுதான். அதை இது இந்த குழந்தை அற்புதமாக செஞ்சிருச்சு. இன்னைக்கு என்னங்க எங்கேருந்து தொடங்குது? கர்ணனை பிடிக்குது. கர்ணனுக்கு வந்துட்டால் பாலம் கல்யாண சுந்தரத்தை ஐயாவுக்கு வராங்க. அந்த மனுஷன் 3 கோடி, எத்தனை கோடிமா? 30 கோடி. நெஞ்செல்லாம் புண்ணா போச்சு நமக்கு. 30 கோடியா? பாரதி 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமைனா இந்த மனுஷன் 30 கோடியை வாங்கினவரே வீட்டுக்கு கொண்டுட்டு போகாதபடிக்கு கொண்டு போய் அங்கங்கே உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இதை கொடுங்கன்னு இப்படி செஞ்சார்னா என்னையா அர்த்தம்? அதில் அவருக்கு சந்தோஷம். ஆனால் நமக்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷம் இருக்குது மனசுக்குள்ளே. இப்படி கிறுக்கனாக இருந்திருக்கானே நினைக்கிறோம்ல. நம்ம புத்தி அவ்வளோதான், அவர் புத்தி ரொம்ப பெருசு. என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். எத்தனை செய்திகளை அடுக்கி கொடுக்குறத. அதை தாய்க்கு எப்படி, தகப்பனுக்கு எப்படி, அப்புறம் தாத்தாவுக்கு எப்படி, உறவுகளுக்கு எப்படி, எப்படி எப்படி அடுக்குது பாருங்க பிள்ளை. அப்போ இதையெல்லாம் வச்சு பார்த்தோம்னு சொன்னால் தருவதில் தானே ஏதோ விஷயம் இருக்கிற மாதிரி தெரியுது. சே, எனக்கு விளங்கலையே. அப்போ நான் முதல்ல அப்படி சொல்லலையே. இது கேட்குற பிற்பாடு நமக்கு எப்படி தெரியுது? கொடுக்கத்தான் வேணும் போல இருக்கு நினைக்கிறோம், மனசு நினைக்குது. கொஞ்ச நேரத்தில் அதுவே சொல்லுது, போட முட்டா பயலே வேணாம்டா அப்படின்னுது. முடியாது, கஷ்டம். பெறுவதில் தாயா. ஆனால் பெறுவதிலேயே சிக்கல். இந்த 2 ரூபாக்காரர் இப்போல்லாம் அது ஒரு பெரிய சிக்கல். வந்து கேட்குறவங்க வீட்டு வரைக்கும் வர்றாங்க. 5 ரூபா கொடுத்தா என்னம்மா 5 ரூபாயா, ஒரு மாதம் கழித்து வர்றேன் நான், ஏதோ அவர் நம்மகிட்ட கொடுத்து வச்சவர் மாதிரி ஒரு மாதம் கழித்து வர்றேன், ஒரு 10 ரூபாயாவது கொடுக்க வேண்டாம், 10 ரூபாயாவது. பயமாக இருக்குது இப்போ. எப்படி அதுவும் இந்த பண்டிகை வந்துருச்சு, தீபாவளி வந்துருச்சு. எப்போ எப்பா நம்ம வீட்டுக்கு ஆளுங்க வர்றாங்க பாருங்கள். 2 நாளைக்கு முன்னாடி தான் போஸ்ட்மேன் வந்திருப்பார் கொடுக்கறதுக்கு. அவர் வந்துட்டு இப்படியே சொல்லிடுறார் காதை, ஏ ஏ ஏ என்னங்கண்ணா, ஏ என்னண்ணா தீபாவளி வரட்டுமையா, அது வந்து தான் என் வீட்டில் வெளியே சண்டையாக கிடக்கு அப்படின்னு அவர்கிட்ட சொன்னோம்னா எங்கள் வீட்லேயும் சண்டையாக கிடக்கு, அதை கொஞ்சம் தீர்த்து வைங்கன்றார். எவ்வளவு சிக்கல் இருக்கே அப்போ. பார்ப்போம், நம்ம நினைக்கிறோம் தருவது தான் பெரிய மகிழ்ச்சின்னு. இன்னொன்று கேட்டால் தானே முடியும். நமக்கு எல்லாருக்குமே என்னென்னா ஒன்றை நினைத்து கொண்டே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நாம் எதை சார்ந்திருக்கிறோமோ அதுதான் பெருசுன்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம். அடுத்ததையும் கேட்கணும். அடுத்தவர்களை கேட்பதற்கான மனம் நமக்கு இருக்கணும். அதனால தான் அந்த காலத்தில் பெரியவர்கள் மணிமேகலை என்ற நூலில் ஒட்டிய சமயத்து உருபொருள்வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமின் செற்றமும் கலாமும் செய்யாது அகலுமின். சண்டை போடாதே, கேளு. ஒருத்தன் ஒருத்தன் ஒரு சமயத்தார் பேசுகிற பொழுது இன்னொரு சமயத்தார் கேட்கணும். இல்லை என்ன புதுசாக இருக்குது தெரிஞ்சுக்கிடுவோம் அப்படின்னு கேட்கணும். அடுத்த சமயத்தார் பேசும்போது இவங்க கேட்கணும். அதுதான் பண்பாடு, அதுதான் நாகரிகம். ஏன் ஒன்றை விட்டு விட்டு நாம் இனி போக முடியாது. அதை சங்க காலத்தில் சொல்கிறா அந்த தாய் மணிமேகலை. இப்போ என்ன நம்மளும் கேட்கணும்ல. வாங்க ராஜ்குமார், இவர் ராஜ்குமார் நல்லா பேசுவாருங்க. இப்போ பாருங்கள் அந்த கட்சி என்ன பாடுபடுதுன்னு. நல்லா இருக்கிறா, அருமடா அருமடா. ஆ
பேரன்பும் பெரும் பெருமையும் வாய்ந்த பட்டிமன்ற நடுவர் பத்மஸ்ரீ தமிழறிஞர் ஐயா அவர்களே, பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக நடத்தி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்த அதிகாரிகளே, பபாசியின் நண்பர்களே, மண்வளமும் மனவளமும் மிக்க இந்த தஞ்சை தமிழ் மண்ணில் தமிழ் கேட்க வருகை தந்திருக்கின்ற என் தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் அன்பின் வணக்கம். நடுவர் அவர்களே, எனக்கு முன்னாலே சகோதரி சமிதா ரொம்ப நல்லா பேசுனாங்க. பட்டிமன்ற மேடைகள்ல அவங்களுக்கு இதுதான் முதல் மேடை. ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக பட்டிமன்ற உலகத்திற்கு அவர்களை வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
ம்,
ஏன்னா அது ஒரு நல்ல வரவு.
அதானே.
ஐயா வாய்ப்பு கொடுத்திருக்கிறீங்க. என்ன தெரியுமா, ஐயா வாய்ப்பு கொடுத்ததுல ஒரு தந்தையாக நான் மகிழ்ந்தேன்னு ஐயா சொன்னாங்கல்ல, அது ஒரு தந்தையினுடைய பெருமை, அவங்களுக்கு இருக்கிற ஒரு அக்கறை. ஆனா அதே நேரத்தில் அந்த வாய்ப்பை பெற்ற சகோதரி சமிதாவுக்கு எப்படி இருக்கும்? வாழ்நாள் முழுக்க நினைத்து நினைத்து மகிழக்கூடிய அளவிற்கு ஒரு பெருமையாக தர்றதா இல்லையா?
ஓஹோ, நான் சொன்னதை பெற்றதுனால
அந்த வாய்ப்பை பெற்றதால் அவங்க மகிழ்வாங்கங்க. இந்த மேடையில் இருக்கிற நாங்க எல்லாருமே ஐயா தந்த வாய்ப்பை பெற்றவர்கள்.
கேட்டியாப்பா?
என்னைக்கும் நினைச்சு நினைச்சு மகிழ்றோம் இல்லையா? அந்த மகிழ்ச்சி தருவதை விட பெறுவதில் இருக்கிறது.
ஆய் ஆ ஆ
அந்த பெறதுல கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலயும் இருக்காதுங்க. அப்பாவுக்கு பிள்ளைக்கு தர்றதுல மகிழ்ச்சின்னு சகோதரி சொன்னாங்கல்ல, ஆனா அந்த அப்பாவுக்கு பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? தான் அப்பா ஆயிட்டேன்னு ஒரு செய்தியை காதுல கேட்கிறான் பாருங்க, அந்த நேரம் மகிழ்ச்சி அடைவான். கொஞ்ச நேரம் அப்படியே அந்த ஆஸ்பத்திரியில் அந்த லேபர் வார்டுக்கு சுத்தி சுத்தி வருவான். கொஞ்ச நேரத்துல நர்ஸு அந்த குழந்தைய பூ போல அந்த குழந்தைய எடுத்துக்கொண்டு கையில கொண்டு கொடுக்கும் போது பெரிய மல்யுத்த வீரனா கூட இருப்பான், பெரிய பயில்வானா இருப்பான், வெயிட் லிப்டிங் எல்லாம் பண்ணுவான். அந்த சின்ன குழந்தைய பஞ்சு மாதிரி அந்த குழந்தைய கையில வாங்கும் போது எவ்வளவு பெரிய வீரனுக்கும் கை கொஞ்சம் நடுக்கும். தன்னோட குழந்தை அதை கையில வாங்கும் போது ஒரு நடுக்கமும் மகிழ்ச்சி.
ஆய்
அது வந்து கையின் நடுக்கம் இல்ல, மனதின் ஆனந்த நடனம்.
ஆய் ஆனந்தன்.
அந்த நடனத்தை எல்லாரும் அனுபவிச்சிருப்போம்.
ஆ
அந்த பிள்ளைய கையில வாங்கும் போது ஒரு மகிழ்ச்சி வருது பாருங்க. மகிழ்ச்சி மட்டும் இல்ல, ஒரு கர்வமும் பெருமையும் வரும். அந்த பெருமையில கிடைக்கிற மகிழ்ச்சி தாங்க பெருசு.
ஆய் ஆ
நீங்க அம்மாவை பற்றி எல்லாம் சொன்னீங்க. எப்பங்க குழந்தைய பெற்றெடுக்கும் போது குழந்தை பேசுற அந்த பேச்சை கேட்கும் போது எவ்வளவு ஆனந்தம் இருக்கும். குழந்தை பேசும்போது சகோதரி பேசுறது மாதிரி எல்லாம் தெளிவா பேசாது. மழலை மொழி பேசும், குதலை மொழி பேசும். அப்பான்னு சொல்லாது, அம்மான்னு சொல்லாது, உம்மா. ஆனந்தம் வருமா இல்லையா?
வரும் வரும்.
அதை கேட்கும் போது கிடைக்கிற ஆனந்தம். அதனால்தான் திருக்குறள் திருவள்ளுவர் சொன்னார், குழலினிது யாழினிது என்ப தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர்னா.
ஆய்
குழந்தைகளை பார்க்கும் போதே அது ஒரு ஆனந்தம் வரும் இல்ல? சின்னஞ்சிறுகிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமேன்னு மகாகவி பாரதி சொன்னான். அதை பார்க்கிற அளவுக்கு நமக்கு கிடைக்கிற மகிழ்ச்சி ரொம்ப சந்தோஷம். நீங்க கர்ணனை பற்றி சகோதரி சொன்னாங்க. கர்ணன் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரன் தான், அதுல மாற்றம் இல்லை. ஆனா அந்த கர்ணனுடைய மனசுக்குள்ளால ஒன்றே ஒன்றை பெறணுங்கிற ஒரு ஆசை நிறைவேறாத ஆசையாவே இருந்துச்சு.
அவனுக்கு என்னையா துரியோதனன் சொத்து கொடுப்பான்ல.
ஆமா, துரியோதனன் சொத்து இருந்தது, அங்க தேசத்துக்கு அரசனா இருந்தான்.
ஆ
ஆனாலும் மனசுக்குள்ளால ஒரு ஆசை இருந்தது, ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, ஒன்றை பெற வேண்டும் என்று வாழ்நாள் முழுக்க ஆசைப்பட்டான். அது என்ன தெரியுமா? தாயின் அன்பு.
ஐ ஆ
தாயின் அன்பு அவனுக்கு கிடைக்கவே இல்லை, கிடைக்கவே இல்லைங்க. தாயின் அன்பை கிடைக்கணுங்கிறதுக்காக ரொம்ப யோசிச்சான். கடைசியில தாயே வந்து, குந்தி தேவி வந்து நான் தான் உன் அம்மான்னு சொல்லும் போது அவன் அம்மா பக்கம் போக முடியாத நிலைமையில இருந்தான். அப்பதான் சொன்னான், அம்மா நான் எப்படியும் துரியோதனனுக்காக சண்டை போட்டு உயிரை விட்டுருவேன். அப்படி உயிரை விட்ட பிறகு போர்க்களத்தில் நான் இறந்த பிறகு என்ன அப்படியே நீ போர்க்களத்துல வந்து இறந்த என்னுடைய உடலை எடுத்து மடியில வச்சுட்டு மகனே கர்ணான்னு சொல்லணும், அதுதான் நான் உன்கிட்ட எதிர்பார்க்கிறது. நான் பாருங்க, அந்த எதிர்பார்ப்பு ஒவ்வொருத்தருக்கும் பெறணுங்கிற ஆசை இருந்துகிட்டே இருக்கும். நீங்க பாரியை பற்றி சகோதரி சொன்னாங்க, முல்லைக்கு தேர் கொடுத்தவன் பாரின்னாங்க. ஆனா அந்த பாரியுடைய பெருமை என்ன தெரியுமா? கபிலருடைய நட்பை பெற்றதுதான் பாரிக்கே பெருமை.
ம் ம்
அதனால்தான் பாரியினுடைய சிறப்பு இந்த உலகத்துக்கு தெரிஞ்சதுங்க. முல்லைக்கு தேர் கொடுத்த செய்தியெல்லாம் நமக்கு தெரியணும்னா கபிலர் தானே இருந்தார். பிச்சைக்காரனை பற்றி எங்க ஏமா, பிச்சைக்காரன் வந்து 2 ரூபாய் கொடுத்தா வேண்டான்னு சொல்லுவாரா? எல்லா பிச்சைக்காரர்களும் அப்படி இல்லை. பார்த்துட்டு என்ன ஒரு பார்வை பார்த்துச்சு சகோதரி, என்ன ஒரு பார்வை பார்த்துச்சு.
ஐயோ, நீங்கள் உங்களை பிச்சைக்காரன் நினச்சிட்டாங்களோ?
எனக்கு பயம். எங்க கல்யாணம் ஆன எல்லா ஆண்களுமே கிட்டத்தட்ட அந்த நிலைமையில தான் இருக்கும். இருக்கிறதெல்லாம் கொடுத்துக்கிட்டு கையேந்திரம்ல.
ஆ
எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. ரஷ்யாவினுடைய மிகப்பெரிய எழுத்தாளர் டால்ஸ்டாய் ஒரு நாள் மாஸ்கோ வீதியில அவர் நடந்து போயிட்டு இருக்கிறார். நடந்து போயிட்டு இருக்கும் போது நீங்க சொன்னது மாதிரி ஒரு பிச்சைக்காரன் கையேந்திரான். கையேந்தும் போது அவர் கோட்டு போட்டிருந்தார். கோட்டு பாக்கெட்ல கை போட்டார். அன்னைக்கு பார்த்து அவர் கையில காசு இல்லை.
வீட்டில் அந்த அம்மா எடுத்திருக்கோம்.
ஆமா, எடுத்திருக்கோம், ஏதோ ஒண்ணு நடந்துடுச்சு, காசு இல்ல, அவனுக்கு கொடுக்கறது காசு இல்ல. உடனே அவன் சொன்னா, கையில காசு இல்ல சகோதரனேன்னு சொன்ன உடனே அவன் சந்தோஷமா வாங்குறதுக்கு கைய நீட்டின பிச்சைக்காரன் கையெடுத்து கும்பிட்டுட்டு, என்ன பார்த்து நீ சகோதரனேன்னு சொன்னால இது போதும் என் வாழ்நாள் முழுக்க நான் பாருங்க. அதுதான் பெருமைங்க.
ஆ
நடுவர் அவர்களே, எவ்வளவோ நிறைய விஷயங்களை எல்லாம் திருக்குறளை ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்குங்கிற திருக்குறளை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறாங்க, உங்களுக்கு ஞாபகப்படுத்துறாங்க.
சரி, எல்லாருக்கும் எல்லாருக்கும்.
நீங்க சன் டிவியில திருக்குறள் சொல்லும் போது அந்த தமிழ் அமுதத்தை பருகுவதற்கு அதிகாலையில் எழுந்து டிவி முன்னால தமிழ் சமுதாயம் முழுவதும் உட்கார்ந்திருந்தது.
உங்கள் ஞானத்தை நாங்கள் பெற்றதில் மகிழ்கிறோம். அப்படிதானங்க அது? இவ்வளவு பெரிய அறிவு கருவூலத்தை நாம பெற்றுட்டோம். நீங்க பட்டிமன்றத்துக்கு இவ்வளவு கூட்டம் இருக்குது, எதுக்காக வந்திருக்கிறீங்க? எங்களுக்கு தர்றதுக்காகவா வந்திருக்கிறீங்க? ஐயாவுடைய ஞானத்தையும் அறிவையும் பெற்று செல்வதற்காக வந்திருக்கிறீங்க.
இல்லை, எல்லாரும் கொடுக்குறது தான்.
நீங்க நாங்க மேடையில உட்கார்ந்து இருக்கும் போது டாக்டர் ஐயா பேசிக்கிட்டு இருக்கும் போது நினைக்கிறேன், ஒரு வயதான ஒரு பாட்டி வந்தாங்க, பேத்தியோட வந்தாங்க.
எல்லாருக்கும்
முன்னாடி வந்திருந்துட்டு பேத்திக்கிட்ட ஐயாவை அறிமுகப்படுத்திட்டு ஐயாவை நமஸ்காரம் பண்ணுன்னு சொன்னாங்க. அப்ப பாருங்க, அந்த பாட்டிக்கு கூட பேத்திக்கு ஐயாவை அறிமுகப்படுத்துவதில் ஒரு ஆனந்தம் வருது பாருங்க. அந்த ஆனந்தம் தான் தமிழ் சமூகத்துக்கு தேவைங்க. நீங்க ஒண்ணும் வேண்டாம், கல்யாணம் ஆன நமக்கெல்லாம் தெரியும்ல, நம்ம சமையல் சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறோம், வீட்டம்மா பக்கத்திலேயே நிற்கும், பார்த்திருக்கீங்களா? எதுக்கு? நமக்கு சாப்பிடுறத கவனிக்கிறதுக்கா? சாப்பிடும் போது அது நல்லா இல்லைன்னாலும் நல்லா இருக்குதுன்னு ஒரு பாராட்டு நம்ம சொல்லணும்னு அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க.
சொல்லி தொலைக்கணும்.
ஆமா எங்க நம்ம பாராட்டுறோம் இல்ல, நல்லா இல்லைன்னாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுவோங்க. எங்க நம்ம ஆண்களுக்கு ட்ரெஸ் பண்ணிட்டு நம்ம வெளியே கிளம்பும் போது வீட்டம்மா பக்கத்துல வந்து எங்க இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கீங்க, நீங்க ஒரு 10 வயசு குறைச்சலா தெரியுறீங்கன்னு சொல்லும் போது ஒரு கெத்து வருது பாருங்க.
அதுக்கு பின்னாடி ஏதோ இருக்கையோ
இருக்கும்ல, ஏதோ ஒண்ணு எதிர்பார்ப்பு இருக்கும், ஆனாலும் அதுல ஒரு சந்தோஷம் வருது பாருங்க. அந்த சந்தோஷம் தாங்க எல்லாமே. நடுவர் அவர்களே, சில நேரங்கள்ல நம்ம குடும்பத்துல அப்பா நம்மளை திட்டுவாரு, அடிப்பாரு. அந்த அடிக்கிற போது கூட அப்பாட்ட இருந்து அடி வாங்குறதுலயே சந்தோஷப்படுவோம். தபு சங்கருங்கிற ஒரு கவிஞன் ரொம்ப அழகா எழுதுனா ஒரு அருமையான ஒரு கவிதை. ஒரு இளைஞன் அப்பா அடிச்சிட்டார், அவன் சொல்றது மாதிரி அந்த கவிதை எழுதினார். என்ன தெரியுமா? அப்பா அடித்து விட்டார், வலிக்கிறது தான், தடவி கொடுக்கும் அம்மா, பாசமாய் பார்க்கும் அக்கா, பயத்தில் நடுங்கும் தம்பி, இன்னும் கூட அடி வாங்கலாம் அப்பாவிடம்.
அடேப்பா,
ஏன்னா அப்பாட்ட அடி வாங்கி வாழும் போது குடும்பமே பாசத்தை காக்குது பாருங்க. அந்த குடும்பத்தின் பாசத்தை பெறுவதற்காக அடி வாங்கினா நம்ம நினைக்கிறான் பாருங்க, பெறுவதில் ஒரு சுகம் இருக்கிறது. அன்பை பெறுவது ஆனந்தம். அடுத்தது என்னன்னா, காதலர்களுக்கு கொடுக்கறதுலயா மகிழ்ச்சி இல்லைங்க. காதலிகிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வராதான்னு நம்ம ஆள் செல்போனையே கையில வச்சுக்கிட்டு காத்திருப்பாங்க, காத்து கிடக்குறாங்க.
காத்து கிடக்கேன் ஐயா.
அதெல்லாம் வேண்டாங்க. அவ தலையிலிருந்து விழும் பாருங்க ஒத்த ரோசா, ஒத்த ரோசா, ஒன் ஃபிளவர், ஒத்த ரோசாவை எடுத்து அவன் புத்தகத்துல வச்சுக்கிட்டு காஞ்சி போன ரோசாவையே பார்த்துக்கிட்டே சந்தோஷப்படுவான் பாருங்க.
ஆஹா ஆஹா.
அதுல கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலயும் இல்லைங்க.
அவன் வாழ்க்கையும் அப்படி காஞ்சி போயிடாமல் இருக்கணும்.
அவன் பாத்திர மாட்டாளான்னு ஒரு எண்ணம் இருக்கும் பாருங்க. அடுத்தது, சில நேரங்கள்ல நமக்கு சில போன் கால்ஸ் வரும். பார்த்த உடனே அந்த யார் போன் பண்றான்னு பார்த்ததும் உதட்டோரம் ஒரு சின்ன புன்னகை வரும் பாருங்க. அந்த புன்னகை ஆனந்தத்தின் அடையாளம். அந்த கால்ஸ் பெறுறதுக்குங்க நடுவர் அவர்களே, வாழ்க்கையில முக்கியமான தருணங்கள் எல்லாமே பெறுவதில் தான் இருக்கிறது. கல்லூரியில முதன் முதலா அட்மிஷன் பெற்ற தருணம், நீங்க பட்டம் வாங்கின தருணம், வேலை பெற்ற தருணம், பதவியை பெறுகின்ற தருணம், எவ்வளவு பெரிய சந்தோஷம் வரும்.
ம்
பதவியை பெறுறதுக்கு நம்ம என்னென்னமோ செய்யறோம்ல, எப்படியாவது பதவியை பிடிச்சிடணும்னு நினைக்கிறோம் பாருங்க, கிடைச்சதும் ஒரு ஆனந்தம் வருதும்ல. ஓட்டை பெறுவதில் தான் ஆட்சியாளர்களுக்கு சந்தோஷம், அதானங்க முக்கியம். நடுவர் அவர்களே, என்னன்னா வாழ்க்கையில சில நேரங்களில் கிடைக்கக்கூடிய சில பொருட்களினுடைய மதிப்பு குறைவா இருக்கும், ஆனால் அது மிகப்பெரிய ஆனந்தத்தை தரும்.
ம்
கிரிக்கெட்டினுடைய கடவுள் என்று போற்றப்படக்கூடியவர் சச்சின் டெண்டுல்கர். அவர் அவருடைய வாழ்க்கையினுடைய சம்பவங்களை எல்லாம் லேர்னிங் the game அப்படின்னு ஒரு புத்தகமா எழுதியிருக்கார். அதுல ஒரு சம்பவத்தை சொல்றார். அவர் 11 வயசுல கிரிக்கெட் பயிற்சிக்காக போயிட்டார். அச்சிரேகர்ங்கிற பயிற்சியாளர் தான் மும்பையில் அவருக்கு பயிற்சி கொடுத்தார். 11 வயசு. அவர் தினமும் காலையில 7 மணிலிருந்து இரவு 7 மணி வரைக்கும் பயிற்சி கொடுத்தார். அந்த பயிற்சி முடியும் போது கடைசியில் அவருக்கு ஒரு டெஸ்ட் வைப்பார். என்னன்னா, அந்த ஸ்டெம்ப்ஸ் இருக்கு பாருங்க, ஸ்டெம்பு மேல ஒத்த ரூபாய் நாணயத்தை வைப்பார். அந்த கேம்பில் இருக்கிற அத்தனை பவுலர்ஸையும் வந்து இவருக்கு பவுலிங் போட சொல்லுவார். அந்த பவுலிங்ல வர்ற அந்த பந்துகளை எல்லாம் இவன் எதிர்கொண்டு அடிச்சு அவுட் ஆகாம இருந்துட்டான்னா அந்த ஒத்த ரூபா நாணயம் சச்சின் டெண்டுல்கருக்கு பரிசு.
ம் செத்துச்சு.
அவர் எழுதுறார் என்னன்னா, கிரிக்கெட்ல வெற்றி பெற்று கோடிக்கணக்கான பணங்களை எல்லாம் நான் பெற்றேன், அப்படி பெறுகிற போது வருகிற மகிழ்ச்சியை விட அந்த ஒத்த ரூபாய் நாணயத்தை சேமித்து வருகிறேன், அதுதான் எனக்கு பொக்கிஷம் பாருங்க.
ஆ ஆஹா ஆ
அது குருவின் ஞாபகம். குருவிடமிருந்து அறிவையும் ஆற்றலையும் பெறுகிற போது வருகிற சந்தோஷம் இருக்குதே, அந்த சந்தோஷத்துக்கு இணையா வேற எதுவுமே இல்லைங்க. நம்ம வாழ்க்கையில கஷ்டப்படும் போது ஏதோ பிரச்சனைகள் இருக்கும், துன்பம் இருக்கும், துயரம் இருக்கும். கஷ்டப்படும் போது யாரோ ஒருத்தர் நம்ம பக்கத்துல வந்து நம்ம கையை பிடிச்சிட்டு நான் இருக்கேன்டா, நீ தைரியமா இருன்னு ஆறுதல் சொல்றாங்க பாருங்க. அப்படி ஆறுதல் சொல்லும் போது அந்த ஆறுதலை பெறும் போது ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க, அது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கல்யாண்ஜிங்கிற ஒரு கவிஞர் ரொம்ப அழகா சொல்லுவார், மனிதர்கள் நம் கையை பற்றுகிற நேரம் எவ்வளவு உன்னதமானது, அவர்களின் கண்களில் திரள்கிறதும் கசிகிறதும் எவ்வளவு ஒப்பற்றதுன்னு எழுதுவார். அவங்க நம்ம கையை பிடிச்சிட்டு நான் இருக்கிறேன்னு தைரியம் சொல்லும் போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இன்றைக்கு நம்ம தமிழ் இலக்கியம், தமிழினுடைய பெருமையெல்லாம் உலகம் முழுவதும் பறைசாற்றி கொண்டிருக்கிறோம்னா அதுக்கு அடிப்படையா இருக்கிறது சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்தினுடைய பெருமை. அந்த சங்க இலக்கியத்தை தேடி தேடி பதிப்பிச்சவர் உவே சாமிநாதையர்ங்கிற தமிழ் தாத்தா. அவர் தமிழ் சமூகத்துக்கு கொடுத்த கொடைதான் நம்முடைய சங்க இலக்கியம். அதை பதிப்பிக்கும் போது நடந்த சம்பவங்களை எல்லாம் அவர் எழுதியிருக்கார் பாருங்க. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு பண்ணிடுறேன். சிலப்பதிகாரம் பதிச்சார், சீவக சிந்தாமணி பதிச்சார். 10 பாட்டு பதிக்கும் போது ஒரு சம்பவம் நடந்ததா அவர் எழுதுறார். 10 பாட்டுல 10 பாட்டு இருக்கு. அதுல 8வது பாட்டு குறிஞ்சி பாட்டு. அந்த குறிஞ்சி பாட்டு வந்து ஆரிய மன்னன் பிரகதத்தனுக்கு தமிழ் சொல்லி தர்றதுக்காக கபிலர் எழுதியது குறிஞ்சி பாட்டு. 261 அடிகள் உள்ள அந்த பாட்டுல அதுல முக்கியமா என்ன வரும்னா 99 வகையான மலர்களை பற்றி வரும். பூக்களுடைய பேர் வரும். தலைவியும் தோழியுமா அப்படியே அருவியில நீராடிக்கிட்டு பூக்களை பறித்து அந்த மலை மேல குவித்ததாக அந்த செய்தி வரும். 99 வகையான பூக்களுடைய பேர் இருக்கும். இந்த பேர் அந்த ஏடுகளை எல்லாம் அவர் தேடி தேடி பார்க்கிறார். அதுல 3 பூக்கள் மட்டும் விடுபட்டுச்சு. 3 பூக்களை காணல. 261 அடியில 3 பூக்கள் இருக்கிற 64 65 அடிகளை காணல. தேடி தேடி பார்க்கிறார், எங்கேயுமே கிடைக்கல. ரொம்ப தவிச்சு போறார். கடைசியில தர்மபுர ஆதீனத்துக்குள்ள போறார். அங்க போய் காலையில தொடங்கினது இரவு முழுக்க வெளிச்சத்துல, விளக்கு வெளிச்சத்துல தேடி பார்க்கார். அதை பார்க்கும்போது கடைசியா ஒரு ஏட்டுல அது கிடைச்சிடுச்சு. அதை கிடைச்ச உடனே அந்த 3 பூக்களுடைய பெயர் என்னன்னா தேமா, மணிச்சிகை, உந்தூள்ங்கிற 3 பூக்கள். இந்த 3 பூக்களை பார்த்த உடனே, அந்த 2 அடிகளையும் பார்த்த உடனே அவருடைய உணர்வு அவர் எழுதுறார். என்ன தெரியுமா? உச்சி முதல் கால் வரை ஒரே மயிர்கூச்சல் உண்டானதுன்னு எழுதுறார். மயிர்கூச்சல் உண்டானதுன்னு எழுதிட்டு அடுத்தது சொல்றார், இழந்த குழந்தையை பெற்ற தாயின் மனநிலையில் நான் இருந்தேன் எழுதுறாருன்னா, சங்க இலக்கிய அந்த ஏடுகளை தேடி தேடி பெறுகிற போது அந்த பெரியவர் ஆனந்தம் அடைந்தார்னா அதுதான் மகிழ்ச்சிங்க. இங்க புத்தகங்கள் இருக்கு, எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க. எழுத்தாளர்கள் எல்லாம் ஒரே அடியில பெரிய எழுத்தாளர்களா வர்றதில்லை. ஆரம்பத்துல ஒரு கவிதையோ ஒரு கதையோ சின்னதா எழுதியிருப்பாங்க. இதை யாருகிட்ட அம்மாவோ அப்பாவோ ஆசிரியரோ நண்பர்களோ யாரோ ஒருத்தர் படிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்கு இன்னும் எழுதுன்னு உற்சாகம் கொடுத்திருப்பாரு பாருங்க. அந்த உற்சாகத்தை பெற்றதால் மிகப்பெரிய எழுத்தாளர்களாக வந்திருக்கிறார்கள்னா சின்ன பாராட்டு, சின்ன வாழ்த்து மிகப்பெரிய வாழ்க்கையினுடைய வெற்றியை தீர்மானிக்கும்னு சொல்லி வாழ்க்கையின் மகிழ்ச்சிங்கிறது தருவதை விட பெறுவதில் தான் இருக்கிறது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
கேட்டுக்கிட்டீங்களா? இப்போ இன்னொரு கட்சியும் கேட்குற போது நமக்கு சிக்கல் வருதா இல்லையா? இந்த குழந்தை பேசுகிற போது தருவது தான் நின்னோம். இப்போ இவர் பேசுகிறத கேட்டீங்களா? பெறுவதில் எவ்வளவு மகிழ்ச்சி இருக்குது. பிள்ளை பெற்ற ஒவ்வொரு தகப்பனுக்கும் தெரியுமே அது. நம்மளை பெற்றதில் நம்ம அம்மாவுக்கு ஈன்ற பொழுதில் பெருதுவக்கும் தாயினாலே சான்றோர் என கேட்ட தாய். அப்போ ஈன்ற பொழுது அந்த பெற்ற போது பெருமகிழ்ச்சி அடைஞ்சா, அதை விட பெருமகிழ்ச்சி இன்னொருத்தர் சான்றோர் என சொல்ல அதை கேட்க பெற்ற போது எவ்வளவு சந்தோஷம் ஐயா. நம்ம தப்பாலாம் கருதி விட்டோம். ஒரு சின்ன பிள்ளை நம்மளை ஏமாற்றி பிடிச்ச.
இப்போ பாருங்கள், எவ்வளவு விஷயம் இருக்குது இதில். அப்படின்னா என்ன கற்றுக்கிட்டோம்? ஒன்றை மட்டும் நினைத்து கொண்டு நான் நினைப்பது தான் உண்மை என்று இனி நாம் நினைக்கக்கூடாது. உண்மை என்பது இறைவனைப் போல அது எல்லாரிடமும் நிறைந்திருக்கும். அதனால் 4 பேரை கேட்டுத்தான் நல்லது கெட்டது தெரிந்து கொள்ளணும். அதை முதல்ல கற்றுக்கிடணும். நம்ம எதுவானாலும் சொல்லி நான் சொன்னதான் சரி அப்படின்னு சொல்லக்கூடாது. 4 பேர்கிட்ட கேளு, கேட்டு தெரிஞ்சிக்க அப்படின்னு சொல்கிறதுல உண்மை இருக்குது. இப்போ பெறுவது தான் சரி அப்படின்னு தோணுது. ஆனால் அடுத்து ஒரு ஆள் இங்கே இருக்குது.